புஸ்ஸி ஆனந்த் தலைமையில ஒரு டீமை போட்டு பத்து பேர் கொண்ட குழுவை போட்டு தேடி கண்டுபிடிச்சிட்டாங்க. தேதியும் சொல்லியாச்சு, இந்த வாரம் போய் சந்திச்சிருவோம் அப்படின்னு பேசி முடிச்ச பிறகு டக்குன்னு ஜான் ஆரோக்கியசாமி, அவர் தான் வியூக வகுப்பாளர், அவர் என்ன சொல்லிட்டாரு, அவருக்கு உயிருக்கு ஆபத்து இருக்குங்க, போனா அடிதடி நடந்துரும்னு சொல்றாங்க, எனக்கு ரகசிய தகவல் வந்துச்சு, போகாதீங்க அப்படின்னு அவர் ஒரு குண்டு தூக்கி போட்டார். அதுக்கப்புறம் சரி சரி பண்ணிட்டு போவாங்கன்னு பார்த்தா கேஸ் நடந்துட்டு இருக்குல்ல, அந்த கேஸ் நடந்துட்டு இருக்கனால நாங்க போக கூடாது. இன்னைக்கு என்ன தகவல் சொல்றாங்கன்னா, எங்க சிபிஐ விசாரணை நடத்திட்டு இருக்காங்க, விசாரணைக்கு இடையூற நம்ம போக கூடாது இல்ல. பாப்பா பாப்பா போகாததுக்கு எப்படி ஆளை போட்டு யோசிச்சு ஒரு பொய்ய சொல்லிட்டு இருக்கானுங்கன்னு பாருங்க. போகல, மக்களை சந்திக்கல, அதுலயும் எல்லாருக்கும் இருபதாயிரம் இருபது லட்சம் ரூபாய் போடல, கொஞ்சம் கூட மனசாட்சி உறுத்தல. அந்த குறைந்தபட்சம் அந்த பெரிய நிகழ்வுக்கு இத்தனை பேருடைய உயிரிழப்பாயி போச்சு, நான் தான் பொறுப்பாளி, இனிமேல் நான் சரி பண்ணிக்கிறேன் அப்படின்னு பொறுப்பேற்கல. இப்படி எதுவுமே பண்ணாம ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு ஒரு அரசியல் பண்ற அரசியல்வாதி விஜய் தாங்க. யாராவது ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்ப்பாங்களா? மழை வெள்ளம்னா நடுராத்திரி பூரா சுத்திட்டு இருக்காரு துணை முதலமைச்சர், முதலமைச்சர் அப்பா சுத்திட்டு இருக்காரு, மக்களை சந்திக்கிறாங்க, இங்க அமைச்சர்கள் போறாங்க, அங்க அமைச்சர்கள் போறாங்க, விவசாயிகளை பாக்குறாங்க, குழு அமைக்கிறாங்க, என்னென்ன பிரச்சனை ஏற்பட்டிருக்கு எல்லாத்தையும் எடுங்க, வெள்ள இழப்பீடு கொடுப்போம், அடுத்து போய் ஒன்றியத்தை புடிச்சு ஆட்டி காசை குடுறான்னு வாங்குவோம், என்னென்ன வேலை நடந்துட்டு இருக்கு.